அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் மாதம் மாதம் ரூபாய் 1000 வாங்கும் பெண்கள் அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. இதை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழகத்தில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் மூலம் மாதம் மாதம் பெண்களின் வங்கி கணக்கில் ரூபாய் 1000 செலுத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தின் மூலம் கோடிக்கணக்கான பெண்கள் பயன்பெற்று வருகின்றனர். மேலும் இந்த திட்டத்தின் மூலம் வரும் பணத்தில் தங்களது தேவைகளை பூர்த்தி செய்து வருகின்றனர். இந்த நிலையில் வருகிற நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு புதிய மாற்றங்கள் கொண்டுவரப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஏற்கனவே கடந்த ஜனவரி மற்றும் பிப்ரவரி மாதம் கூடுதல் பயனாளிகள் சேர்க்கப்பட்டனர். அதேபோல் இதுவரை விடுபட்ட பெண்களுக்கும் பணம் அனுப்ப முடிவு செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதுவரை இந்த திட்டத்தில் தகுதியான ஒரு சிலர் விடுபட்டு இருந்தால் அந்த பட்டியலை மாவட்ட ஆட்சியரிடம் வழங்க திமுகவினருக்கு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அறிவுறுத்தியுள்ளார். இந்த நிலையில் புதிய குடும்ப அட்டைக்கு விண்ணப்பித்தவர்களுக்கு அவர்களுக்கு ரேஷன் கார்டு வழங்குவதற்காக SMS அனுப்பப்பட்டு வருகிறது. எனவே அவர்கள் புதிய குடும்ப அட்டை பெற்றவுடன் மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பிக்க வாய்ப்பு அளிக்கப்படும் என்றும், அதேபோல் தகுதி இருந்தும் விண்ணப்பிக்க தவறியவர்களும் இதன் மூலம் விண்ணப்பிக்கலாம் என்றும் இதற்கான அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என்று கூறப்படுகிறது. மேலும் இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெறும் பெண்கள் பலர் உரிமை தொகையை 15ஆம் தேதிக்கு பதில் 1 முதல் 5ஆம் தேதிக்குள் கொடுக்க வேண்டும் என்றும், அப்போதுதான் மாத செலவை சமாளிக்க முடியும் என்று தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுத்து வருகின்றனர். இந்த நிலையில் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு ரூபாய் 1000க்கு பதிலாக ரூபாய் 1500 கொடுக்கப்படும் என்ற வாக்குறுதியை கொடுக்க ஆளும் திமுக அரசு திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே மறுவாழ்வு முகாமில் உள்ள குடும்ப தலைவருக்கு ரூபாய் 1500, ஏனைய நபர்களுக்கு ரூபாய் 1000, குழந்தைகளுக்கு ரூபாய் 750 மாதம் தோறும் வழங்கப்பட்டு வருகிறது.